உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
எல்லா சமயங்கள்லையும் சைவ சமயமே மெய்யான சமயம்னும், எல்லா கடவுள்கள்லையும் பரமசிவனே மெய் கடவுள்னும் உறுதியா உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டவர் உபமன்னிய மகாமுனிவர். இவர் ஸ்ரீ கிருஷ்ணரோட குரு. அவர் தலையில தன் திருவடிகளை சூட்டினவர். பிறப்பில்லாதவர். வியாக்கிரபாதருக்கு மகனா பிறந்தப்போ, சின்ன பையனா இருந்தப்போ குடிக்க பால் வேண்டி சிவபெருமானை குறித்து தவம் இருந்தார். இறைவன் இவருக்காக திருப்பாற்கடலையே ஏற்படுத்தினார். அந்த இறைவன் கிட்ட மிகுந்த அன்பு உள்ளவர். இரவும் பகலும் நந்தி தேவர் காவல் புரிகிற வெள்ளி மலைன்னு சொல்லப்படுற கைலாய மலைக்கு அடிவாரத்துல இவர் இருக்கார். ஒரு நாள் உபமன்னிய முனிவரும் அவர் கூட அடியார்களும் முனிவர்களும் பெரியவங்களும் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு எதிரில் ஆயிரம் சூரிய பிரகாசத்தோட ஒரு ஒளி தோன்றுச்சு. எல்லாரும் உபமன்னிய முனிவர்கிட்ட இது என்ன ஆச்சரியம், இப்படி ஒரு ஒளி தோன்ற காரணம் என்னன்னு கேட்டாங்க. உபமன்னியர் சிவனை தியானம் பண்ணி நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டார். தென் திசையில திருநாவலூர்ல பிறந்தவர் சுந்தரர். இறைவனால வன் தொண்டர்னு போற்றப்பட்டவர். சிவபெருமான் உத்தரவால அவர் இங்க வந்துட்டு இருக்காருன்னு சொன்னபடி தன்னோட ரெண்டு கைகளையும் தலைமேல குவிச்சு தெற்கு திசையை நோக்கி கும்பிட்டபடி அந்த திசையில போனார். அவர் கூட இருந்தவங்க, எங்க ஆண்டவரான முனிவரே, சிவனோட திருவடிகளை தவிர வேற எந்த ஒரு தெய்வத்தோட திருவடியையும் மனசுல சிந்திக்காத நீங்க இன்னைக்கு இன்னொருத்தரை கையெடுத்து கும்பிடுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு உபமன்னிய முனிவர், பெரியவர்களே கேளுங்க, பரமசிவனார் அணியிற திருமாலையையும் திரு வெண்ணீற்றையும் அதாவது திருநீரையும் எடுத்துட்டு வர்றவர் பேர் ஆலால சுந்தரர். முன்ன ஒரு நாள் பரமசிவனாருக்காக பூக்கள் எடுக்க நந்தவனத்துக்கு போனார். அவர் போறதுக்கு முன்னாடியே பார்வதி தேவிக்கு பூ பறிக்க அவங்க தோழிகளான அனிந்தை, கமலினின்னு ரெண்டு பெண்கள் வந்து பூ பறிச்சுட்டு இருந்தாங்க. அதிகம் தவம் செஞ்ச தென் திசையில அவர் பிறப்பெடுக்கவும் வாழவும் திருத்தொண்ட தொகையை பாடவும் கடவுளோட ஏற்பாட்டின்படி அந்த ரெண்டு பெண்கள் மேலையும் ஆசைப்பட்டார் ஆலால சுந்தரர். அந்த ரெண்டு பெண்களும் அவர் மேல ஆசைப்பட்டாங்க. அப்புறம் ஆலால சுந்தரரும் அந்த பெண்களும் பூ எடுத்துட்டு போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பரமசிவனார் ஆலால சுந்தரரை பார்த்து, நீ பெண்கள் மேல ஆசைப்பட்டதால தெற்கு திசையில போய் பிறப்பெடுத்து அந்த பெண்களோட ஆசை தீர்ற வர கலந்து அனுபவிக்க கடவாய்னு உத்தரவு போட்டார். அதை கேட்ட ஆலால சுந்தரர் மனம் கலங்கி போனார். ரெண்டு கைகளையும் குவிச்சு, அடியேனோட துர்பாகியத்தால தேவரீர் திருவடிகளை விட்டு நீங்கிற இந்த எளியவனை தடுத்தாட்கொள்ளணும்னு கேட்டுக்கிட்டார். அதுக்கு சுவாமி அப்படியே தடுத்தாட்கொள்வோம்னு சொன்னார். ஆலால சுந்தரரும் அனிந்தையும் கமலினியும் தெற்கு திசையில அவதரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க. அந்த ஆலால சுந்தரர் வர்றார்னு உபமன்னிய முனிவர் மற்ற முனிவர்கள் கிட்ட சொன்னார். இவங்க எல்லாம் போய் பிறப்பெடுக்க தென் திசை மற்ற திசைகளை விட என்ன புண்ணியம் செஞ்சதுன்னு அந்த முனிவர்கள் கேட்டாங்க. அதுக்கு உபமன்னிய முனிவர், எங்க அப்பா வியாக்கிரபாதரால பூஜை செய்யப்பட்ட சிதம்பரமும் திருவாரூரும் கம்பா நதி சூழ்ந்த காஞ்சிபுரமும் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிற திருவையாறும் பிரளய காலத்திலையும் மூழ்காத தோணிபுரமும் இன்னும் பல ஸ்தலங்களும் தென் திசையில இருக்குதுன்னு சொல்லி அந்த தலங்களோட பெருமையும் அங்க இருக்க சிவனடியார்கள் பெருமையும் எடுத்து சொன்னார். இப்படி சுந்தரமூர்த்திகள் அருளின திருத்தொண்ட தொகை நூல்படி சேக்கிழார் பெருமான் எழுதின புராணத்தை வாக்கியமா பார்ப்போம்.